கோயம்புத்தூர் டு பாலக்காடு போகிற வழியில் தான் இப்போ நாம் நிற்கிறோம். இது குனியமுத்தூர் அப்படிங்கிற பகுதி. இங்கே தான் கோயம்புத்தூருடைய அந்த மேற்கு தொடர்ச்சி மலை வந்து ஆரம்பமாகுது. இப்போ நாம் எங்கே போக போகிறோம்னா தர்மலிங்கேஸ்வரன் சொல்லி இந்த மலை கோயிலுக்கு தான் போக போகிறோம். சுயம்பாக உருவான சிவலிங்கம். இப்போ நாம் அந்த கோயிலுடைய அடிவாரத்தில் தான் இருக்கோம். இதுதான் அந்த கோயிலுக்கு போகக்கூடிய வழித்தடம். மொத்தம் பார்த்திங்கன்னா நூறு படி வந்து இந்த கோயிலில் வந்து இருக்குது. பாதி மேலே ஏறி இங்கேருந்து அந்த இயற்கையை பார்க்கும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். இடதுபுறம் பார்த்திங்கன்னா கோயம்புத்தூருடைய அந்த சிட்டி வியூ, அப்படியே வலதுபுறம் வந்தால் தூரத்தில் பொள்ளாச்சி, அப்படியே இந்த சைடு வந்தோம்னா கேரளா பாலக்காடு தமிழ்நாடோடைய எல்லை இருக்கும். கீழே பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் டு பாலக்காடு ட்ரெயின் வந்து போயிட்டே இருக்கும். இதுதான் அந்த தர்மலிங்கேஸ்வரரான சுயம்பு லிங்கம் இருக்கக்கூடிய அந்த கோயில். கோயிலேருந்து அப்படியே வெளியே வந்தோம்னா இடதுபுறம் பார்த்திங்கன்னா அந்த பிரம்மாண்டமான கோயம்புத்தூருடைய அந்த மேற்கு தொடர்ச்சி மலைகள் தொடர்ச்சியாக போகிறத பார்க்க முடியும். இந்த மலைக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா ஒரு மலை இருக்குது. அங்கே பார்த்திங்கன்னா முருகனுடைய ஏழாம் படை வீடான மருதமலை கோயில் வந்து இருக்குது.